அடி ஒவ்வொரு ராப்பொழுதும் உன அப்படி நான் ரசிச்சேன், உயிர் கொல்லுது ஓ நினப்பு கண்மணியே. ஓ ஒரு ஆயிரம் வானவில்ல ஓம் பூவிழி காட்டுதடி, அத சட்டுன்னு நீ மறைச்சா நான் என்ன செய்வேன் புள்ள. கண்கள் ஏதோ தேட களவாட உள்ளம் தானே பாட பறந்தோட விளையாட்டு பேச்சுல பேச ஊசி ஏத்துற.
கத்தார் மண்ணில் வாழும் உங்களின் பாடும் திறமையை வெளிக்கொண்டு வர நாங்கள் தயார். நீங்கள் தயாரா? நீங்கள் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவரா? உங்களுக்கு பாடும் திறமை உள்ளதா? நீங்கள் விரும்பும் பாடலை உங்கள் குரலில் பாடும் காணொளி ஒன்றை எமக்கு அனுப்புங்கள். இன்றே Q Tamil இணைந்து நாளைய சூப்பர் ஸ்டார் ஆகுங்கள். Q Tamil super star, Qatar மண்ணில் ஓர் குரல் தேடல்.